ஓம் சாந்தி. இன்றைய டாபிக் ஃபரிஸ்தா என்றால் என்ன என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஃபரிஸ்தா என்றால் ரிஸ்தோ ஃபரே. இந்த வார்த்தை இந்தி மொழியாகும். ஃபரே என்றால் அதாவது விலகிய நிலையாகும். ரிஸ்தா என்றால் உறவாகும். அதாவது ஃபரி ரிஸ்தா, அதாவது ரிஸ்தோச ஃபரி, ரிஸ்தா என்ற உறவு முறைகள், பரே என்றால் விலகிய நிலையாகும். இந்த இரண்டு வார்த்தைகளில் இருந்து தெளிவாக தெரிகிறது. உறவு முறைகளில் இருந்து விலகி இருப்பதையே ஃபரிஸ்தா என்று கூறப்படுகிறது. பாபா சொல்கிறார், முதலில் தன்னை ஆத்மா என்று உணர்ந்து புரிந்து கொண்டு பரமாத்மா மகாஜோதியை நினைவு செய் என்று. அதற்கு கூடுதல் வார்த்தைகள் சேர்த்து தேகம் உள்பட தேகத்தின் அனைத்து தர்மங்களையும் மறந்து தன்னை ஆத்மா என்று உணர்ந்து பரமாத்மா சிவனை நினைவு செய்ய சொல்லுகிறார். இந்த நிலையில் இருந்து நினைவு செய்யும்போது சிவபாபாவிடமிருந்து சிவசக்திகள் ஆத்மாவுக்குள் நிரம்ப ஆரம்பித்து விடுகிறது. அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவென்றால் இரண்டாக பிரித்து கொள்ளலாம். அதாவது இரண்டு பாகமாக நாம் பிரித்து கொள்ளலாம். ஒன்று, நம் ஆத்மா இந்த சரீரத்தை விட்டு வெளியேறி விலகிச் செல்வது. வெளியேறிய ஆத்மா பரமாத்மாவின் ஒளி கிரணங்களின் வாயிலாக, அதாவது பரமாத்மாவின் கிரணங்களின் வாயிலாக ஆத்மாவாக கொண்டு ஆதாரமாக கொண்டு மேலே எழும்பி பரமாத்மா இருக்கும் இடத்திற்கு சென்று அடைவதாகும். அதாவது பரந்தாமம் என்ற நம் ஆத்மாக்களின் நிரந்தரமாக வீட்டில் சிவபாபா தந்தையும் இருக்கிறார். அவர் இருக்கிற இடத்துக்கு போய் பரமாத்மாவுக்கு மிக அருகில் தொட்டுக்கொண்டு இருக்கின்ற அளவுக்கு நெருக்கம் கொள்வதாகும். பாபாவுக்கு நெருக்கமாக இருக்கிறோம், பாபாவுக்கு சமீபமாக இருக்கிறோம். அதனால் பாபாவுக்கு சமமாக ஆகிவிட்டோம். பாபாவுக்கு சமமாக இருக்கிற காரணத்தினால் பாபாவுக்கு நிகரான பரிபூர்ண தூய்மையாகவும் ஆகிவிட்டோம். முழுமையும் அடைந்து விட்டோம். அவரோ பரம்பிதா பரமாத்மாவாக இருக்கிறார். அவர் நமக்கு அப்பாவாக இருக்கிறார். நாமும் அவரின் சொந்த குழந்தையாகவும் இருக்கிறோம். நம்மை தவிர மற்றவர்கள் அவரை நெருங்க முடியுமா என்ன? அல்லது நெருங்கதான் விடுவாரா? அல்லது டிராமா நம்மை அவரிடம் நெருங்குதான் அது அனுமதிக்குமா? எவ்வளோ பெரிய விஷயம்! பிரபஞ்ச சக்திகள் நம் ஆத்மாக்கள் மேல் போக போகத்தான் விடுமா? எவ்வளோ பெரிய அதிசயமாக நடக்கிறது. நம் அப்பாவிடம் கல்பத்திற்கு ஒரு முறை சங்கமயுகத்திலும் சொற்ப காலத்தில் குறுகிய காலகட்டத்திற்குள் இது நடக்கிறது என்றால் நாம் எவ்வளோ பெரிய பாக்கியவான்கள். ஒரு சில பிகேக்கள் 60 வருடமாக ஞானத்தில் உள்ளவர்கள் இருக்கிறார்கள், 50 வருடங்கள் ஞானத்தில் உள்ளவர்கள் இருக்கிறார்கள், 40 வருடம் ஞானத்தில் உள்ளவர்கள் இருக்கிறார்கள், 30 வருடம், 20 வருடம், 10 வருடம், 5 வருடம், 2 வருடம் வந்தவர்களும் இருக்கிறார்கள், 1 வருடத்தில் ஞானத்தில் உள்ளவர்களும் இருக்கிறார்கள், 6 மாத குழந்தைகளாகவும் இருக்கிறார்கள், 3 மாத குழந்தைகளாகவும் இருக்கிறார்கள், 1 மாத குழந்தையாகவும் இருக்கிறார்கள். ஞானத்தில் பிறப்பெடுத்து உள்ளார்கள். மரணம் என்ற நேரம் எப்போதும் வரலாம். இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாளை பற்றி ஒன்றுமே நமக்கு எதுவுமே தெரியாது. நாளை என்ன நம்முடைய உயிர் பிரிந்து விட்டால் என்ன ஆகும் என்று நமக்கு தெரியாது. ஆக நாளை சரீரம் விட்டால் சங்கமிகம் முடிந்து விடுகிறது. சங்கமிகமே இல்லை என்றால் சேமிப்பு எங்கிருந்து வரும்? ஆக ஒவ்வொருவருக்கும் கிடைத்துள்ள அவரவர்களின் பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய அந்த சொற்ப காலத்தை ஒரு நொடியும் வீணாக விட போகக்கூடாது என்பதில் முனைப்பாக நாம் இருக்க வேண்டும். அடுத்த நிலைக்கு வருவோம். பரந்தாமம் செல்வது முதல் நிலை என்றால் அடுத்த நிலை ஃபரிஸ்தா நிலையாகும். ஃபரிஸ்தா என்றால் என்ன என்று ஆரம்பத்திலே நாம் சொல்லிவிட்டோம். ஃபரிஸ்தா என்ற இந்த நிலையில்தான் ஏகப்பட்ட தவறான புரிதல் ஏற்பட்டுவிட்டது. மெஜாரிட்டி பிகேக்கள் ஃபரிஸ்தா என்பதை 2 ரெக்கைகள் கொண்ட ஒளி உடல் என்று நினைத்து கொண்டு அவரவர்களின் ஒளி உடலில் 2 இறக்கைகளை மூலம் பறந்து பறந்து செல்வதாக பயிற்சி செய்வதும் சேவை செய்வதுமாக இருக்கிறார்கள். 2 ரெக்கைகள் உண்மையிலே இருக்கின்றனவா அல்லது அது கற்பனை பாத்திரமா என்று நாம் இப்போது புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக நான் ஒரு விஞ்ஞான கருத்துக்களை எடுத்து சொன்னால் இயல்பாக சுலபமாக புரிந்து கொள்ள முடியும். அதாவது உலகத்தில் உள்ள அனைத்து பறவை இனங்கள் பறக்க வேண்டுமானால் அவசியம் 2 இறக்கைகள் அவசியம் தேவை. இயற்கை இல்லாமல், அதாவது இறகுகள் இல்லாமல் பறக்கவே முடியாது. 2 இறக்கைகள் கண்டிப்பாக அவசியம் தேவைப்படுகிறது. சிட்டுக்குருவியிலிருந்து பருந்து வரை எல்லாமே பறக்கிறது. உடல் பருமன் உள்ள சில இறக்கைகள் கொண்ட சில உயிரினங்கள் சேவல், கோழி, ஈமு போன்றவைகள் பறந்து செல்ல முடிவதில்லை. ஏனென்றால் அதன் உடல் பாரம் அதை இழுத்து கீழே கொண்டு வந்து விடுகிறது. விஞ்ஞான கண்டுபிடிப்புகளான விமானம், ஹெலிகாப்டர் போன்றவைகள் கூட பறந்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. பறக்கக்கூடிய உந்துதல் எப்படி சாத்தியமாகிறது என்பது தான் இங்கு நாம் பேசப்பட போகிற விஷயம், டாப்பிக்காக இருக்கிறது. விஞ்ஞானம் சொல்கிறது, ஒரு பறவை பறக்க வேண்டுமானால் பறவையின் இறக்கைகள் விரிந்து கீழ்ப்பக்கம் அழுத்தம் கொடுக்கும்போது அங்குள்ள காற்று தள்ளப்பட்டு வெற்றிடம் உருவாகிறது. அதாவது காற்றானது தள்ளப்பட்டு வெற்றிடம் உருவாகிறது. மீண்டும் இறக்கை மேலே வாட்டில் அழுத்தம் கொடுக்கும்போது காற்று இல்லாத வெற்றிடமாக உருவாகிறது. அந்த வெற்றிடத்தில் ஆதாரமாக கொண்டு முன்னுக்கு உடலை நகர்த்த முடிகிறது. இப்படியே தொடர்ந்து செய்யும்போது உடல் தானாகவே முன்கொண்டு போக முடிகிறது. ஹெலிகாப்டர் தரையில் இறங்கும் இருந்து மேலே கிளம்ப வேண்டும் என்றால் காற்றாடியை சுழல விட்டு அதன் விசை காற்றை அப்புறப்படுத்தி வெற்றிடமாக ஆகும்போது தான் ஹெலிகாப்டர் மேலே எழக்கூடியதாக திறன் பெறுகிறது.
அதாவது ஹெலிகாப்டரை மேலே இயக்க வேண்டுமென்றால் காற்றாடியை சுழல வைக்க வேண்டும். அது தன்னுடைய விசையை பூர்த்தி செய்யும் போது அப்போது அந்த இடம் வெற்றிடமாகிறது. அப்போது மேலே ஹெலிகாப்டர் பறப்பதற்கு ஏதுவாக எழக்கூடியதாக ஆகிறது. அதே போல் விமானத்தில் உள்ள இரண்டு ரெக்கைகளில் நடுவில் மின்விசிறி அசுர வேகத்தில் சுழலும் போது காற்று தள்ளப்பட்டு வெற்றிடமாகும்போது 300 பேர் அமர்ந்திருக்கிற, அதாவது விமானிகள் கூட சேர்த்து விமானத்தினுடைய பாரத்தோடு நகர்த்தி மேலே ஊர்ந்து செல்ல கூடியதாக திறன் கொண்டு விடுகிறது. எந்த ஒரு பொருளையும் வான் பகுதியில் நகர்த்த இறக்கைகள் தேவைப்படுகிறது. காற்றை அப்புறப்படுத்தி வெற்றிடமாக்கி நகர செய்கிறது. இது பௌதிக உலகம். இந்த பௌதிக உலகத்தில் பௌதிக பொருள்களை மட்டுமே இயற்கையின் உதவியுடன் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு போக முடியும். பௌதிக பொருள் தேவை, உந்து செல்வதற்காக பௌதிக சக்தியும் தேவை. ஆனால் ஃபரிஸ்தா என்ற ஒளி உடல் ஒரு பௌதிக உடல் அல்ல. ஃபரிஸ்தா என்ற ஒளி உடல் ஒரு பௌதிக உடல் அல்ல. அது சுமையற்ற உடல். இரண்டு ரெக்கைகள் மூலம் காற்றை அப்புறப்படுத்தி வெற்றிடமாக்கி கொண்டு முன்னேறி செல்ல அது பௌதிகமான பாரமுள்ள உடல், ஒளி உடல் அல்ல. காற்றை அப்புறப்படுத்தி வெற்றிடமாக்க வேண்டிய அவசியம் ஒளி உடலுக்கு இல்லை. ஆத்மா பறந்து செல்ல இரண்டு ரெக்கைகள் தேவை இருப்பதில்லை. ஆத்மா பறந்து செல்ல இரண்டு ரெக்கைகள் தேவைப்படுவதில்லை. ஆத்மா பறந்து எங்கு வேண்டுமானாலும் செல்ல முடியும். அதே போல பரிசா என்ற ஒளி உடலும் இரண்டு ரெக்கைகள் இல்லாமல், பரிசா என்ற ஒளி உடலும் இரண்டு ரெக்கைகள் இல்லாமல் உலகத்தில் எங்கு வேண்டுமானாலும் செல்ல முடியும். அப்படியானால் ஃபரிசா ஒளி உடலுக்கு இரண்டு ரெக்கைகள் ஏன் காட்டினார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஞானம் யோகம் இரண்டும் இரண்டு ரெக்கைகள் என்று உதாரணத்துக்கு சொல்லியிருக்கிறார்கள். அப்படியானால் நாம் பிகேகள் இரண்டு ரெக்கையோடு வாழ்கிறோமா என்ன? விநாயகரின் உருவம் பாருங்கள். மனித உடலில் யானை தலை பொருத்தப்பட்டுள்ளது. அதாவது விநாயகரின் உடலில் மனிதன் உடலாகவும் விநாயகருடைய உடல், ஆனால் தலையோ யானை தலையாக இருக்கிறது. மனிதனின் கழுத்து மேல் யானை தலை பொருந்துமா? உட்காருமா? முடியாது, உட்காராது. யானையின் தலையில் அதன் உயிர் இருக்குமானால், அதாவது யானையின் தலைக்குள் அதன் உயிர், யானையின் உயிர் இருக்குமானால் அதனுடைய செயல்கள், சாப்பிடும் முறை, படுக்கும் முறை, எழும் முறை எல்லாமே யானை போல்தான் இருந்திருக்க வேண்டும். தினசரி வேலை செய்யக்கூடியதாக இருந்திருக்கும். மனிதனை போல இருக்க வாய்ப்பே இல்லை. எனும்போது விநாயகர் அவர் எப்படி அவர் விநாயகரை காண்பித்துள்ளார்கள் என்பது நாம் பார்க்க வேண்டும். அதே போல் ராவணனுக்கு 10 தலைகள், ஒரு தலையில், ஒரே தலையில் 10 தலையும் தொங்காமல் நிற்கிற மாதிரி அது என்ன வெல்டிங் செய்திருக்கிறார்களா என்ன?
விராட்ட சுரூபத்தில் உள்ள விஷ்ணு தலையில் அநேக கடவுள்களின் தலையில் பொருந்தி உள்ளது. எப்படி? பாம்பு படுக்கையில் விஷ்ணு படுத்திருப்பது எப்படி? சங்கர் கழுத்தில் பாம்பு நிரந்தரமாக சுற்றி கொண்டிருப்பது எப்படி? 2 கால் தெய்வங்களுக்கு 8 புஜங்கள் கொண்ட தெய்வங்களாக காண்பிப்பது எப்படி? பன்முகம் வந்தது எப்படி? இவையெல்லாம் நம் புரிதலுக்காக உதாரணமாக சொல்லி புரிய வைப்பதற்காக ஏற்பட்ட வடிவமைக்கப்பட்ட உருவங்களாக இருக்கிறது. அதாவது நாம் நம் புரிதலுக்காக உதாரணத்துக்காக சொல்லப்பட்ட விஷயங்களாகும். இவையெல்லாம் ஒன்று கூட உண்மையில்லை. உண்மைகளை புரிய வைக்க புனையப்பட்ட கற்பனை பாத்திரங்கள் தான் இவை எல்லாமே. சிவசக்திகள் 7 வானவில் போல, வானவில் நிறங்களைப் போல சிலர் கருதி கொண்டு நினைவு செய்கிறார்கள். அதாவது சிவனுடைய சக்தியை 7 கலர்களில் 7 நிறங்களாக புரிந்து கொண்டு வானவில் போல அவர்கள் நினைவு செய்கிறார்கள். நாம் வீட்டுக்கு மின்சாரம் வருகிறது அல்லவா? அது மின் விசிறிக்கு ஒரு கலராகவும், டிவிக்கு ஒரு கலராகவும், டியூப்லைட்டுக்கு ஒரு கலராகவும், ஃப்ரிட்ஜுக்கு ஒரு கலராகவும், வாஷிங் மிஷினுக்கு ஒரு கலராகவும், தண்ணீர் மேலே ஏற்றுவதற்கு பம்பு, அதாவது பம்புக்கு ஒரு கலராகவும், இப்படி 7 கலர் வருகிறதா என்ன? மின்சார சக்தி என்பது ஒரு காமன் சக்தி, ஒரு சக்தி, அது மின்சக்தி. அது எந்த உபகரணங்களுக்கு செலுத்தப்படுகிறதோ, எந்த பொருளுக்கு அது செலுத்தப்படுகிறதோ, அந்த உபகரணங்களில் உள்ள மூலக்கூறு அதற்கு ஏற்றாற் போல தன்னுடைய சக்தியை மாற்றிக்கொண்டு மின்சக்தி செயல்படுகிறது. இதுதான் விஞ்ஞானம். இப்படி தான் பரமாத்மா சக்தியும் சிவசக்தியும் கூட. பரமாத்மா சிவசக்தி கிரணங்கள் நம் ஆத்மாவில் உள்ள சுகம், சாந்தி, சக்தி, அமைதி, தூய்மை, அன்பு, ஞானம் போன்ற 7 குணங்களில் மூலக்கூறுடன் சேர்ந்து செயலாக்கம் ஆகும்போதுதான் அது விருத்தி அடைகிறது. அதாவது இனப்பெருக்கம் ஏற்படுகிறது. 7 தெய்வீக குணங்கள் ஆத்மாவில் உள்ள உட்கருக்கள், அவைகள் பரமாத்மா ஞான சூரியனின் ஒளி கதிர்கள் மூலம் இனப்பெருக்கம் அடைந்து விருத்தியாகிறது. அவ்வளோதான். புரிய வைத்ததற்காக இதை 7 வானவில்லாக காண்பித்து இருக்கிறார்கள். 7 கலராகி விட்டார்கள். அவ்யக்த பிரம்மா பாபாவுக்கும் 2 அதாவது இறக்கைகளை பொருத்தி விட்டவர்களும் இந்த நம்மோடு பிரம்மா குமார்களும் இருக்கிறார்கள். அதாவது பிரம்மா பாபாவுக்கு கூட 2 இறக்கைகளை பொருத்தி விட்டவர்களும் நம்மோடு இருக்கிறார்கள். அப்படியானால் அவ்யக்த பிரம்மா பாபா 2 இறக்கைகள் இல்லாமல் பறக்க முடியாதா என்ன? ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் போக முடியாதா என்ன? அவருக்கு 2 இறக்கைகள் தேவைப்படுமா என்ன? அறியாமையின் உச்சக்கட்டம்தான் இது. ஆக ஃபரிஸ்தா என்றால் ரிஸ்தா சே ஃபரி, தேகம் மற்றும் தேகத்தின் அனைத்து தர்மங்களையும் மறந்து தன்னை ஆத்மா என்று உணர்ந்து புரிந்து ஒளி உடலை தாரணம் செய்து சூக்ஷ்ம உலகம் பிரம்மா பாபா இருக்கிற இடம் வரை சுற்றி சுற்றி வர முடியும். அதற்கு யோக பலம் மட்டுமே அவசியம் தேவைப்படுகிறது. யோக சக்தி மட்டுமே பறக்க வைக்கும். ஆனால் இரண்டு ரெக்கைகள் ஒளி உடலுக்கு தேவைப்படாது. அது ஒரு கற்பனை பாத்திரமே தவிர நிஜம் அல்ல. விநாயகரை போல, விராட்ட விஷ்ணு போல நாம் கதாபாத்திரங்களை புரிந்து கொள்ள மட்டுமே போதுமானதாக இருக்கட்டும். பகிர மட்டுமே பயன்படுத்தலாம். அதாவது ஒருவருக்கு இன்னொருவருக்கு பகிர்வதற்காக இந்த படங்களை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் இரண்டு ரெக்கைகளோடு பறக்க வேண்டும் என்று பறவை போல ஆசைப்படக்கூடாது. நாம் பரிஸ்தாக்கள் ஒளி உடலை பாபாவின் சிவசக்தியால் இறகுகள் இல்லாமல் எங்கு வேண்டுமானாலும் பறந்து செல்லலாம், கொண்டு செல்லலாம். நிஜத்தை நம்ப வேண்டும், அபத்தம் நம்ப கூடாது. கற்பனை பாத்திரம் காகித பேப்பருக்கு சமமாக இருக்கிறது. அதனால் பரிசா என்றால் இரண்டு ரெக்கைகள் கொண்ட பரிசா ஒளி உடல் என்பதை புரிந்து கொள்ளாமல் நாம் தேகம், தேகத்தின் அனைத்து தர்மங்களையும் மறந்து பரமாத்மா ஒருவரை மட்டும் ஆத்மா என்று புரிந்து கொண்டு நினைவு செய்வதே நம்முடைய ஒளி உடலிலிருந்து அது பரிசாவாக இருக்க வேண்டும். மற்ற பிரகாரம் இறக்கைகளோடு நாம் பறக்கக்கூடிய இரண்டு இறக்கைகள் கொண்ட பரிசாக்கள் நாம் அல்ல. நாம் அதாவது நம்ம விஞ்ஞானத்துக்கு அப்பாற்பட்ட பரிசாக்களாக இருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். அதனால் பாபாவுக்கு நன்றி சொல்ல வேண்டும். பொய்யான இரண்டு இறக்கைகளை கொண்டு நாம் பறப்பதற்கு பதிலாக சிவபாபாவின் சிவசக்தியால் நாம் ஞானம், யோகம் என்ற இரு சக்திகள் மூலமாக நாம் மேலே பரிசா ரூபத்தில் பறந்து கொண்டு உலகத்துக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்பது பாபாவின் விருப்பமாக இருக்கிறது. ஓம் சாந்தி.